வீடியோ வீடியோ. ஆ ஆ ஆ வந்து
அந்த வேலாயுதம் கொண்டு சூலாயுதம்
எடுக்கிறேன் போ, எடுக்கிறேன் போ. ஏய் நில்லடி போய்.
வந்துட்ட அனுமந்த பாலன்
எங்க அது வேற முக்காடு போட்டு வந்துருச்சா?
வேலாயுதம் கொண்டு சூலாயுதம்
ஏடி கிரிக்கி சொல்லுப்பா.
தீரன் ராணி குண்டத்தை ஒழித்த பாலன் வந்துட்ட அனுமந்த பாலன் யாருங்க வேலாயுதம் கொண்டு சூலாயுதம் லங்கையை தாண்டிட்ட தீரன் அந்த ராணி குண்டத்தை ஒழித்த பாலன். யாரங்கே
முள்ளியே இருக்கு மாலை ஒன்று எடுத்துரும்.
யாரங்கே பலாய்படி
முள்ளி இங்கே இருக்கு பாரு, நாலு மாலை கொடுப்பேன் பாரு.
யாரங்கே யாரங்கே?
நானுங்க
அனுமார் ஒண்ணு தானே வர மாதிரி இருந்துச்சு, ரெண்டு
கருங்குரங்கு.
ஏய் தொப்பி கழட்டி போறப்பா. ஆ இப்ப பாருப்பா.
யார் எங்கே?
நானுங்க
அதை மாட்டிக்க கோமல எப்படி குரங்காட்டம் இருக்கும்.
ஏய் அது அச்சா இருக்க மாட்டேன் எலும்பா.
ஏய், கேள்விக்கு பதிலுக்கு எக்கச்சக்கம்.
ஓய் பதில் கேள்வி ஏடா உடம்
பழிக்கிறது பழி.
இல்லைங்க. உன்னை போய் நான் விடிய கிளம்பா பழிச்சு அனுப்பினா
கேள்விக்கு பதிலுக்கு எக்கச்சக்கம் ஏடாகணும்.
பதில கேள்வி எக்கச்சக்கம் ஏடா உடம்.
ஏருக்கு வாழான வார்த்தையில் என்ன?
ஆ ஆ கொல்ல கண்ணு சார். ஆ ஆ ஐயோ உன் கோயிலுக்கு முன்னாடி வந்துக்கிறேன், பேச மாட்டேன்.
ஏருக்கு வாழான வார்த்தையில் ஒருபோது வேண்டாம். ஏடா ஏடா இப்படிங்கிற டேய்
அதுவும் கருப்பா.
ஆப்பிரிக்கா போறேன். தீபாவளி தெய்வ அனாவிரதித்த.
தீபாவளி தெய்வீக சபை.
ஏய், அது பில் போறங்கடா டேய், நான் இல்ல, அது பில் போறங்க.
ஆமா.
தீபவலியும் இன்னும் தெய்வீக சபை நாட்டி இந்த இரவு கலை தெருக்கூத்து நாடகம் குருவரியார் முன்னிலையில் அரங்கேற்றம்.
ஆ சபைநாட்டி. ஆமா ஆமா முன்னில. ஆமா சாமி.
என்ன என்ன தெய்வம்?
ஆ அதே தான். இது ஆஞ்சநேயர். ஆ அபய ஆஞ்சநேயர்.
அபாய ஆஞ்சநாயர்
அபய ஆஞ்சநேயர்.
ஆமா.
அபயம் என்றால் சொல்ற அபயம் என்றால் சரி சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ ஏங்க அபயம் நீ ஆ ஆ
மேல மேலாகும் மேலடா மேல அபயம்னா மேல எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லையா?
சரணாகதி.
சரணாகதியா? சரி நீ கரெக்ட், நீ இந்த வைக்க பரவாயில்ல.
அபயம் என்றால் ஆபத்து.
ஆபத்து.
ஒரு ஆபத்து வரும் வெளியில அந்த ஆபத்தை காக்கக்கூடிய அனுமந்தன்,
ஆ சக்கரவன் அனுமந்தன். ஆ மாருதி.
மாருதி.
ஆமாங்க, பைபாஸ் ரோட்ல ஓடுது நிறைய மாருதி. யாரு புர்ரு புர்ருன்னு பார்த்து தொப்பூர்ல வந்து
அவ பேர்டா டேய்,
ஏய், மாருதினா அவருக்கு பேரே அதுதான்.
ஏபிபி பாலச்சந்திரன்.
மாருதினா காரா?
நீ மாருதினா கார் மேல தான் ஞாபகம் வந்துருச்சு.
ஆஞ்சநேயர், ஹனுமான், மாருதி
ஆஞ்சநேயர் ஹனுமான் ஆ மாருதி.
திருவண்டியை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் வேண்டுதலை காரணமாக ஊர் பொதுமக்கள் முன்னணியில் இன்று நானும் அரங்கேற்றம்.
ஆ ஆ இல்ல வைக்க வேண்டுதலை. ஆமா ஆமா உண்மையில. ஆமா.
ஏய் யாருமாம்மா, பொறுமையா இருமா,
ஓய் ஆ இப்பதான் குரங்கு வந்துக்கிறேன் இருங்க ஐயா. ஆ
அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க,
ஒரு பத்து நிமிஷம்.
ஆ ஆ
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருங்க.
அனுமார் கோயில் வச்சிருக்கிறீங்க,
ஆமா
ஆ ஆ.
சிறப்பான வழிபாடு.
ஆமா.
அனுமார் எப்படி பிறந்தார், அனுமாருக்கு சிரஞ்சீவி பண்ண எப்படி இருந்தது, அவருக்கு விஸ்வரூபம் எப்படி இருந்தது, யாரால் தெரிஞ்சது, ஒரு விளக்கமா சொல்றேன்.
ஆ எப்படி கிடைச்சு எப்படி கிடைச்சது? ஆ ஆ ஆ அப்புறம் அப்பா நிறைய பார்த்து கேளுங்க.
ஆட்டம் பாட்டெல்லாம் ஆண்டவெல்லாம் பார்க்கலாம். இவருடைய வரலாறு கேளுங்க. ஏன்னா அவருடைய கோயில் பொறுமையா இருந்து கேளுங்க.
ஆமா ஆமா.
அடுத்த பிரம்மா அவர் தான்.
ஆ
அண்ணா ஆமா.
அடுத்த பிரம்மா அவர் தான்.
அடு அடுத்து குரங்கு இதே தான்.
அடுத்த பிரம்மா.
ஏய்
இல்ல
ஏய் இருங்க இருங்க, கவனம் இருங்க, அவன் சொல்கிறாரு கேட்கலாம்.
அன்பா, பார்க்காத வரமுண்ட ராமாயணத்தை கேட்காத கீர்த்தி மல மகாபாரதமா?
ஆ ராமாயணத்தில் மகாபாரதத்தை
மகாபாரதம் என்பது நான்கு காண்டம், பதினெட்டு பருவம்.
காண்டம் பருவம்.
ராமாயணம் அப்படி அல்ல, ஏழு காண்டம்.
ஏழு காண்டம் ராமாயணம்.
ஏழு காண்டம் ராமாயணம். என்ன காண்டம் சொல்லு?
ஏழு காண்டம் நீ தான் சொன்ன, என்னென்ன காண்டம் நீ சொல்லு.
முதல் நான் சொல்றேன், கணக்கு வச்சுக்கணும்.
முதல் ஆ பாலகாண்டம், ஆரண்யகாண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம், ருத்ரகாண்டம், யுத்த காண்டம், அயோத்தி காண்டம்.
பாலகாண்டம், அரண்யாண்டம், கிஷ்கந்த காண்டம், சுந்தர காண்டம், அதான் ருத்ரகாண்டம், யுத்த காண்டம், அயோத்தி காண்டம். எத்தனை?
ஏழு ஏழு அஞ்சு நாலு மூணு ஏழு.
ஏய், இப்படி ஏழு காண்டம்.
ஆமா ஆ ஆமா அயோத்தி காண்டம்.
இந்த ஏழு காண்டத்திலே கடைசியா சொன்னே அயோத்தி காண்டம். அந்த அயோத்தி காண்டத்திலே இன்று வைத்த நாடகம் என்ன?
ஆ நாடகம் சீதை வனவாசம்.
சரி, சீதை வனவாசம், லவகுசான்.
ஆ வனவாசம், ஆ பட்டாபிஷேகம்.
பட்டாபிஷேகம்.
இந்த நாடகத்தை பாய்ந்து பெறுகிறோம்.
நாடகத்தில்
நான் யார்? என் பேர் என்ன? நான் எப்பேற்பட்டவன்?
மேச்சேரி பக்கம் போயிட்டு துப்பாக்கி சுட்டு போடுவாங்க சார்.
ஏண்டா எதுக்குடா? நான் யார்? எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவர்?
டேய், என்ன பேர்?
ஏய் ஆ அந்த ரெண்டு சராசரம்
என் பெயரை கேட்டா அந்த சராசரமும் ஈரேழு மகனாபகனமும் முப்பது விகார தேவர்களும் இன்னார் சிவர்களும் அஷ்டதிக்கு பாலர்களும் போட்டுபடியாகிய என் பெயரோ என் பெயரோ அனுமந்தப்பாளன்.
அவர்களும் உன் பேரு அனுமந்த பாலனுக்கு.
டேய், அப்படி அனுமன், இந்த அனுமனா இருந்தாலும் இந்த ஆஞ்சநேயன் மாருதி,
ஓய் ஆ ஆமா ஆ மாருதி. ஆ எப்படி உன்னை பெற்றது தாய் தந்தையா?
நான் எப்படி பிறந்தவன்? யா தாயந்தே ஐயா தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ
என்ன தாயாரு?
அன்பா பெருமைந்த தந்தையாரு என்னடா மேல நல்லா இருக்குது, காகையெல்லாம் கல்லு கல்லா இருக்குதுப்பா.
அதெல்லாம் கண்டுக்கூடாது. நாங்களும் அதே அதெல்லாம் ஏ நாங்கள் ஆரம்பத்துல இருந்து ஆரம்பம் நாங்களும் மனுஷர் தானே.
அனுமாருக்கெல்லாம் கல்லே கில்லே நம்ம
என்னப்பா அனுமாருக்கெல்லாம் கல்லுக்கெல்லாம் பச்சையாட்டணும்னு வருங்க, என்னமோ இப்படி சொல்கிறேன்.
டேய்
காட்டுல தெரியுற குரங்கு போயினா
ஆ
அது அவரு மிதிப்பாரு நுணுக்குவாரு.
ஏய் அந்த வேஷம் போட்டுக்கிற நீ தானே, உனக்கும் அப்படித்தான் இருக்கணும்.
டே நம்ம நேரத்தான மனுஷனா நாங்க. டேய்
ஆ இப்போ நீ பகவான்.
ஆ சரி.
ஆ
ஏங்க சஞ்சு தூக்கிட்டு வர குரங்கு மாதிரி இருக்குதுங்க.
ஆ சஞ்சி மலை தூக்கிட்டு வர குரங்கு தானே அது.
இன்னொரு தாட்டி சொல்லு, புண்ணியம் அது.
ஆ உனக்கு கிடைச்சிக்குது பாரு இன்னைக்கு வேஷம்.
ஆமாப்பா.
ஆ
அதை பார்த்தா கரண்டியாட்டமே இருக்குதுங்க.
ஏய் நீ பேசாரியா ஒரு முடிஞ்சு போச்சு.
அன்பா
ஆ ஆ ரைட்ரா இந்தாப்பா.
என் தாய் ஐயா இந்த அனுமானை ஈண்டெடுத்த என் தாய் ஆஞ்சனை ஆஞ்சனா தேவி.
யாரு? ஆ ஆ ஆஞ்சனை. ஓ தாயாரோ ஆஞ்சனா தேவி, தந்தையார் ஆ ஆ கேசரி.
உண்மைதான் அன்பா. என் தந்தையார் கேசரி. ஆமா.
ஆ லட்டு பூந்தினா யாரு?
லட்டு பூந்தி.
ஏ யார் அவன் லட்டு பூந்தியா?
கேஸ். ஆமா சாமி, நேற்று வச்சாங்க கேசரி, நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு.
டேய் என் தந்தையார் பெயர்
ஆ என்னமா கேசரி பச்சை கலர்ல வருது? ஆ சரி. ஆ நேற்று கூட அப்படி
அன்பா.
நேற்று கூட நேரம் முடிஞ்சாச்சு. ஆ
நேத்து வர
ஆ
கேசரி என்றால் என் தந்தையாராகும்.
ஆ தந்தையார் ஆஞ்சனை ஆஞ்சனா தேவி.
என் தாய் ஆஞ்சனை அஞ்சனாதேவி. டேய் பழசியெல்லாம் அடிச்சு கொண்டு போவேன்.
ஆ
அப்படி நான் ஆஞ்சனாதேவிக்கும் கேசரி மகனா பிறந்தாலும் நான் யாருடைய அம்சம்?
என்ன? ஆ ஆ யாருடைய அம்சம்?
ஆ எப்படி நான் யாருடைய அம்சம் தெரியுமா?
ஆ யாருடைய அம்சத்தில் பிறந்தவர்? ஆ ஆ ஓட்டப்பட்டி.
நான் யாராக பிறந்தேன்? நான் எப்பேர் வந்தவன்?
ஆ
என் தந்தையார்
ஆ
வாயுதேவன்.
வாயுதேவன்.
அவன் அம்சையாக எப்படி வாயுதேவனாரா காற்று அவருடைய அம்சையால நான் ஜனித்தவன்.
ஆ ஆ வாயுதேவன் அம்சத்தினால் யாருங்க? காத்து. ஆமாங்க. அம்சையால ஆ ஆ ஆமா.
ஆமா. நாங்கள் என்ன குலம்?
என்ன குலம்? மேட்டூர் மீன்காரன் குலம்.
ஏண்டா
இல்லை, உங்கள் அப்பா குண்டா வித்துக்கிட்டு இருந்து இப்போ டெம்போவை வித்து விட்டு அப்படியா?
வானர வனத்தை சார்ந்தவர்கள்.
ஓ வானர். அதான்
அதெல்லாம் வாங்கினது
ஏசாமி, அந்த பழைய சாமானத்துக்கு வாங்கின மசிர் அது குண்டாவுக்கு பின்னாடி இருக்கிற மசிறு இதே குண்டாவுக்கா?
என்னப்பா? ஐயோ ஐயோ ஐயோ,
ஆ சரி, அப்படின்னா ஆ சரி.
இருடா, அதுதான் அன்பாக இல்ல போதும், லெவலுக்கு கணக்கு வச்சுக்கிறேன்.
ஏய் பேசாரா, மத்தால இருக்கிற மண்டையில் முடியல.
அன்பா, அப்படி வாயுதான் அவசியம் பிறந்து நாங்கள் வானர் கூட்டம்.
ஓய் ஓய். ஆமாம் ஆமாம். மன்னர் குற்றம்.
வானர் கூட்டம் என்றால் மனித குரங்கு.
ஆ மனித குரங்கு,
நீ புர்ற அப்படின்னு அது புலி குரங்கு.
பில் குரங்கா?
ஆமா, இந்த தொப்பூர்ல உட்காந்து கணவாயில இங்க.
ம் அப்போ நீ மனுஷ குரங்கு.
ஆ அப்படி வாயு அவசியா பிறந்து டேய் சில நாளாக நான் பிறந்த உடனே, அதாவது ஒரு வயது இரண்டு வயது இருக்கும் ஒரு குழந்தை, அறியா குழந்தை நடக்குமில்ல, அந்த பருவத்தில் இருக்கும் போது என் தாயார் இடத்தில் ஆஞ்சநேய வீடு கேட்டேன்.
சரி குரங்கு. ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆ பசிக்குது.
அம்மா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்ல எங்க அம்மா பார்த்தால், அப்படியா பழங்கனி சாப்பிடு பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு பழங்கனினா எப்படிமா இருக்கும், பழங்கனினா அப்படின்னு கேட்க, பழம் என்றால் சிவப்பா இருக்கும்பா,
ஆ எப்படி இருக்கும்? ஆ ஓ, கனியா இருந்தா சிகப்பா இருக்கும்.
கனியாக இருந்தா பழமாக இருந்தால் சிவப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னா.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ என்ன செஞ்ச?
இந்த வார்த்தையை கேட்டு நான் என்ன செய்தேன்? உற்று வார்த்தையால் கிளது செய்ய.
கிழக்கு திசைய.
ஆமா, உற்று பார்த்தேன், பார்த்தா சூரிய மாமா தகதகதகம் என்று,
ஆ கிழக்கு திசைய சூரிய பகவான். ஆ ஆ அப்படியே தங்கச்சி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதான் தாங்க.
அதாவது என் தாய் சொன்னது போல சிவப்பு நிறத்திலே தகதக என்று வந்தா. பார்த்தேன், அம்மா சொன்னது இந்த பழம் இதாக இருக்கும் அப்படி என்று நான் பறந்து சென்று அந்த சூரியன் என்று மாறாமல் அந்த பழம் அந்த கனீசவள பசித்தீருன்னு சூரியனை விளங்க போனேன்.
ஆ ஆ ஆ பலம். ஆ ஆ
அப்ப பார்த்தான் யார்? இந்திரன்.
இந்திரன்.
என்னோட ஆச்சரியம், ஆயிரம் பெற்ற பாலன், சின்ன சிறு பாலகன் சூரியனை விழுங்கிவிட்டா இந்த உலகம் தாங்குமா, இருள் சூழ்ந்து விடும் என்று பார்த்தால் இந்த குழந்தை சூரியனே முழுங்குதுன்னா இது சதுஜான குழந்தையா இருக்காது, இது ஒரு வானர் வனத்திலே வானர் குளத்திலே பிறந்த ஒரு குரங்கு, இதை வரக்கூடாது என்று என்னை என்ன செய்தான் தெரியுமா இந்திரன்?
ஆ ம் ஆ முழுகிவிட்டால் தாங்காது. ஆ ஆ ஆ குழந்தையா இருக்காது. ஆ குரங்கு. ஆ ஆ
இந்திரன் கையில இருக்கக்கூடிய வஜராயத்தால் ஓய் அடித்தால் எனக்கு திடீர்.
ஆ திடீரென்று.
அப்ப என்ன செய்தேன்?
என்ன என்ன செஞ்ச?
நான் மூச்சாகி பூமியிலே வந்து பிறந்தேன்.
ஆ ஆ சரி.
சின்ன சிறு குழந்தையா இருக்கும்போது உயிர் போவதும் வருவதும் போல் இருக்குது.
வருவதும் போது. ஆமாம் ஆமாம்.
இதை அறிந்தவர் யாரு?
யாரு?
எங்க அப்பா அம்சியால் பிறந்தன்னு சொன்னேன் வாயுதேவன்.
ஆ ஆமாம் ஆமாம். வாயுதேவன்.
பார்த்தார்
ஆ
என் அவசியா பிறந்த அனுமன் அப்பேன்னு தெரியாமல் பச்சை குழந்தை, ஒரு குழந்தைக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாங்க.
எப்படி சாதத்தை கொடுத்தாலும் சாப்பிடும், நம்ம கால்புறம் மலம் அதை கொடுத்தாலும் சாப்பிடும்.
குழந்தைக்கு என்ன தெரியும்? சாப்பிடும். மனம் சாப்பிடும்.
இந்த இந்திர ஆயிட்டா இப்படி அதை சூரியதேவன் வார்த்தை கேட்டு மகன் உயிர் போவது வருவதுவா இருக்குது.
ஆ ஆ இருக்குது.
இந்த தேவர் மூவர் யாருமே என் மகனே போய் சாவ போறான், இவரை விடலாமா அப்படி என்று பொறுமசாமி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது வாய் திறக்காத.
என்ன செய்தார்?
ஆ காற்று.
வாவிதி என்றால் காற்று, ஒரு புற்றுக்கண் பிளக்கந்துவார வழியாக புற்றுக்கண் போய் அமைதியாக உட்காந்துக்கிட்டாரு.
ஆ ஆ யாரு? வாயுதேவன்.
காத்து எங்கேயுமே விடல.
ஆ யாரு?
இதை பார்த்தது யாரு? ஒரு கழுதை.
கழுத.
பார்த்த உடனே என் தந்தையார் அந்த கழுதை கூப்பிட்டு, கவலை வேண்டாம், நான் இந்த புற்றுக்கண் உள்ளகிறேன், வாயுதேவன் தேவர் மூவர் யாவது கேட்டாலும் நீ சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லக்கூடாது.
எப்படி?
தேவர் மூவர் யாரு கேட்டாலும் சொல்லக்கூடாது.
ஆமா அப்படி என்று, அதாவது புற்றுக்கண் என்றால் அதாவது பாம்பு புத்துக்குது பாரு, அந்த துபாரம் இருக்கும், அதான் பிளக்கன் துபாரம், அதன் வழியாக உன் மூக்க மட்டும் உள்ள வச்சுக்கோ.
ஆ ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ மூக்கு மட்டும் உள்ள வச்சுக்க.
எப்படி?
ஆ காத்தரேன்.
ஆமா, உனக்கு மட்டும் அதை காத்து தரேன், நீ சுவாசித்து நீ உயிரோடு இரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வாழ முடியாது.
பார்த்தா தேவர்கள் வாயுதேவன் இல்லாமல் காற்று உலகத்தில் எங்கேயுமே இல்லை, காற்று ஒன்று இல்லை என்றால் ஒரு மனிதன் வாழ முடியுமா அப்படின்னு அங்கேயும் தொலாவிட்டே இருந்தாங்க.
ஆ
அப்ப பார்த்தா தேவர்கள் ஒரே ஒரு கலனை மட்டும் புற்றுக்கண்ணுடைய அந்த துவாரத்தின் வழியாக காற்று சுவாசித்து அப்படி தெம்பா இருக்குது.
தேவர்கள். ஆ ஆ ஆ தெம்பா இருக்குது.
அப்ப போய் ஞானத்தால் பார்த்தா யாரு?
ஆ ஆ யாரு?
ஆதியிலே பிறந்த ஆதிநாராயணன்.
நாராயணன்.
வாயுதேவன் எங்கேயும் இல்லை, இந்த கலதையான தெரியும், அதுக்கு மட்டும் காத்து வருது அப்படிங்கும்போது இந்த தேவரெல்லாம் பார்த்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ வருது. ஆ ஆ எப்படி?
ஒரு பழமொழி சொல்லுவோம், காரியாமன்னா
ஆ காலை கூட பிடிக்கணும்.
கலந்த காலம் கூட பிடிக்கலாமா?
ஆமாங்க.
அப்படி கலந்த கால தேவரெல்லாம் போய் பிடிச்சாங்களாம்.
ஓ தேவர்கள்.
மூச்சு விட முடியல, வாயுதேவன் எங்கன்னு தெரியல.
ஆ ஆ
அதான் நீ உனக்கு மட்டும் காற்று வருது, எங்க இருக்கிறாரு சொல்ல, தேவரே நம்ம காலில் வந்து விழுறாங்கன்னா அதான் சொல்லிடலாம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வாயுதேவன் எங்கேயும் இல்லை, புட்டுக்கள் வழியாக உள்ள இருக்கிறாருனாரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப வாயுதேவா வெளியே வா, எங்களுக்கு அனைவற்றுமே காற்று வேணும், சுவாசிக்க முடியல, அப்படி வருவதா இருந்தா நான் சொல்ல பிரகாரம் நீங்க சரி நடந்துட்டா மேலே வரேன், புத்துக்கண்ணிலிருந்து மேலே வரேன், அப்படியே தருகிறோம் என்றா மேலே வந்தேன்.
காற்று வேணும். ம் என்ன ஆ வரேன், மேலே வரேன். ம் ஆ ஆ ஆ
கலந்துக்கிட்டு சொல்ல வேணாம்னு தானே சொன்னேன், சுவாசம் கொடுத்தல உனக்கு அதை பொழைச்சிக்கன்னு என்னை காட்டி கொடுத்த பாரு, இன்று முதல் நீ பொது சமதே போன புடி சாபத்தை.
ஆ ஆ ஆ ஆ மூட்டை சுமந்தே போகணும்.
எப்படி? ஆமா அப்படி என்று கலதைக்கு சாபத்தை கொடுத்து அப்ப கேட்டார் தேவனிடத்துல, என் மகள் இப்படி சின்ன சிறு பாலான வஜராயத்தால் அடித்து இப்ப மூச்சாயிட்டீங்க, சாகும் தருவாயில் இருக்கிற அனுமன், இந்த அனுமனுக்கு என்று சிரஞ்சீவி வாயில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அனுமன். ஆ என்றும் சிரஞ்சீவி வாயில்.
எப்படி என்றும்?
ஆ சிரஞ்சீவி வாயில்.
ஆமா, அது தப்பா இருந்தா மன்னிக்கணும், தெரியுதோ தெரியலையோ போய் இருங்க, நீ கூட போட்டிருக்கலாம் நான் அந்த வேஷம்.
இன்னமும் இமயமலையில உயிரோட இருக்கிறாரு.
இருந்தாலும் தெரிஞ்சு சொல்றேன், அதை தப்பா தான் மன்னிக்கணும்.
ஆ
சூரியன் அதை முழுக போனேன், முன்னாடி போய் வாய் வச்சு சூரியன் முழுகனே, வாயை சுட்டு பிடிச்சி எனக்கு சிவப்பாய் போயிடுச்சு மூஞ்சி.
ம் ஆ சுட்டு பிடிச்சி சிவப்பாய் போச்சு.
பின்னாடி திரும்பினேன், சூரியன் எட்டி வந்துச்சான்.
ஆ ஆ
இந்த பின்னாடி குரங்கு பின்னாடி சிவப்பாக்கும் பாரு.
ஆ சூத்து.
ஆ அப்படிங்கிற தெரிஞ்சது.
ஆ
அப்படி தவறாக தான் மன்னிக்கணும்.
மன்னிக்கணும்.
அப்படி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ சாவில்லை, என்னைக்கும் சாவில்லை.
அப்ப வர்த்தா தேவாதேவர்கள் நீ சொல்வது போல என்றும் மகனுக்கு சிரஞ்சீவி பட்டம் அப்படின்னு எனக்கு என்னைக்குமே சாவில்லை. எனக்கு போதுமா விளக்கம்?
ஆ
என் பிறந்த வரலாறு இது.
இது என்ன ஓய் ஓய்.
இருந்தாலும் டேய், என் தாய்வால பிறந்த தாய் மாமன் யார் யாரு?
ஆ யார் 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 யார்?
நம்மவோட பிறந்தவங்க வாலி சுக்ரீவன்.
வாலி சுக்ரீவன்.
ஆமா, கிஷ்கந்தைக்கு எழுபது வல்லநாச்சேன படைக்கு எழுபத்தி நாலு வல்லச்சேன ஒரே குண்டத்துக்கே தலைவன் வாலி சுக்ரீவன்.
ஆ கிஷ்கிந்தைக்கு ஆ ஆ வாலி சுக்ரீவன்.
ஆமா, அப்படி இருவரும் இருக்க இந்த வாலிக்கு சுக்ரீவனுக்கும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தா.
ஆ ஆ ஆ செய்து கொடுத்தார்.
எப்படி?
ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தார்.
அவள் யாரு?
யாரு?
அவள் தான் தாரை என்ற பெண்ணு.
ஆ ஆ
அவ தாரை என்ற பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க அத வாலி ஒருவனே விட்டு அனுமதித்தான்.
செய்து கொடுக்க ஆ ஆ என்ன ஆ சுக்ரீவன்.
இதை கண்டறிந்து வந்து அண்ணனத்தியார் சண்டை செய்து மதுமலைக்கு ஓடினான். யாரு? சுக்ரீமே.
ஆமாம்.
அப்ப ஏமாறத்து கேட்டுதான் விலைக்கு சொன்ன நேரம் ஆகும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி?
பத்து மணி தான்.
அதனால அண்ணனும் தம்பி இருவரும் சண்டை.
ம் சண்டை.
அதாவது தம்பி அண்ணனுக்கு பயந்து மதுமலை சேர்ந்தான்.
ஆ போய்
அப்ப நான் உதவியாக போய் உன் ஆபத்தை நான் காப்பாத்துறேன், வா போலாம் அப்படின்னு கேட்க, இல்ல இந்த மதுகமலை அடிவாரத்தில் அதை அண்ணன் காவலுக்கு வச்சிருப்போம், யாரு?
ஆ ஆ ஆ சரி
வாலி அப்படின்னு சொன்னான்.
வேலி
சரி போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கீழே வந்து பார்க்கும்போது அங்க யார் இருந்தா?
ஆ யாரு?
அதாவது அயோத்தி ஆண்டு வரக்கூடிய ராமன் லட்சுமணன் இருவரும் அமைந்திருந்தா ஆலமர விருட்சகத்துல.
ஆ ராமன் லட்சுமணன் ஆ
எனக்கு ராம லட்சுமணா தெரியாது.
தெரியாது.
கீழே போய் பார்த்தேன்.
என்ன
பார்த்தோன்னே ஒரு நித்திரையாவரைகளை எழுப்பக்கூடாதான், அது மகாகுடி பாவம்.
எழுப்பக்கூடாதான்.
இது ஏன் இது மட்டும் விளக்கமா கேட்டுக்கா. இந்த அனுமன் ராமரிடத்தில் எப்படி ஐக்கியமானா, எப்படி தொண்டு புரிந்தா, அவர் உதவி என்னென்ன செய்தா, அதுதான் இதுதான் ஆரம்பம்.
என்ன ஆமாம் ஆமாம். என்ன
அப்ப கீழே பார்க்கும்போது லட்சுமணனுடைய தலையில், அதாவது லட்சுமண மடியிலே ராமர் தலை வைத்து படுத்திருந்தா.
என்ன என்ன ஆ ஆஹா தெரியல.
இவங்க ராம லட்சுமணன் தெரியல. ஒருவேளை அந்த எங்க மாமனாப்பட்ட வாலி ஒருவேளை அமைச்சிருக்கலாம்ல, சுக்கிரீவ சிறிய மாமனை கொல்ல அப்படின்னு தூங்குறவங்களை என்னைக்கு எழுப்பக்கூடாதான், நித்திரபங்கம்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம்.
ஆலமரத்து மேலே ஏறி நின்று ஒரு இலையை கிள்ளின சூரிய வெளிச்சம் ராமருடைய முகத்தில் விழுந்தது.
ஆ ஆ ஆ விழுந்தது முகத்தில்.
ராமருடைய ஆமா.
என்ன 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 என்ன
அப்படி விழுந்த உடனே பார்த்தா லட்சுமணன் ஒரு அம்பெடுத்தா நாணி பூட்டி ஒரு அம்பு விட்டான். அந்த நிழல் கொண்டு வந்தது. அந்த வெயில் வெளிச்சத்தை மறைச்சிக்கிச்சு.
மறைச்சிக்கிச்சு. ஆ
ஓஹோ, பார்த்தா ஒரு புலாவாசி மாதிரி தெரியும் சின்ன சிறுவன்.
ஆ ஆ
ஒரு அம்பினால் அவ சூரியன் நிலையிலே கொண்டானே, இவனை சும்மா விடக்கூடாது, ஒண்ணுக்கு இல்லைனா தானே நீ ஏதாவது நெமல நெமல் போடுவ அப்படின்னு அந்த ஆலமரத்தை பிடித்து கட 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 என்று ஆட்டினேன்.
ஆ என்ன என்ன ஆ ஆ ஆ ஆ
பானை மரத்தை பிடிச்சி உழுக்கணும் என்ன பண்ணும்?
பூரா இலையும் கொட்டி போயிடும்.
அப்ப சூரிய வெளிச்சம் ராமர் முகத்திலே விழுந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ராமர்.
இரண்டு பேர் எந்திரித்தார், பானத்தை எடுத்தார். யார் லட்சுமணன் எம்மன பானவராய செய்ய தடுத்து நிறுத்தினார் ராமர். சாமி நீங்கள் யாரு அப்படின்னு கேட்க அப்ப சொன்னார், அயோத்தி ஆண்டு வரக்கூடிய தசரா மன்னருக்கு கைகை கோசல் சுமதரிக்கும் நாங்கள் நான்கு பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ என்னன்னு? ஆ ஆ ஆ பிள்ளைகள் என்ன?
நான்கு பிள்ளைகள் பிறந்து, அதாவது ராமன் லட்சுமணன் பரதன் சத்துருக்கன் இப்படி பிறந்து என் தாயார் வார்த்தை கேட்டு கைகேசி வார்த்தை கேட்டு பதினாலு வருட கானகம் பதினாலு நாலு பதினாலு நாளிகை முடித்து வர வேண்டும் என்று என் சிறிதாய் வார்த்தை கேட்டு நாங்கள் மூவர் வனம் வந்தோம்.
ஆமாம். ம் என்ன? ஆ கானகம் நாளிகை ஆ ஆமாம். ஆ
யாராரு?
சீதை, ராமர், லட்சுமணர்.
ஆமா. அப்படி இருக்க சொல்கிறார் ராமன், என் மனைவியை பறி கொடுத்துட்டோம்.
ஆ ம்
தென்னிலை ஆண்டு வரக்கூடிய ராவணேஸ்வரன் பத்து சிறவை இருபது கரம் கொண்ட என் மனைவியாவிட சீதா பிராட்டியே சிறை கொண்டு போனான்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால அந்த இலங்கை எங்க இருக்கிறது தெரியாது. என் மனைவிக்கு அதாவது சிறை கொண்டு போனான். என் மனைவி மீட்ட வேண்டும் என்று இந்த வழியா வந்தோம்.
ஆ
கலப்பா இருந்தது. பல வச்சதிலே அதை படுத்து உறங்கணும் என்றா.
ஆ
சரி, அந்த ராமன் இடத்துல இருந்து உன் சீதையை சிரமிட்டு அவ்வளவுதானே, நான் சொல்றேன் அவர் இடத்துல கவலை வேண்டாம், எங்கிட்ட ஆள் இருக்குது அப்படின்னு சுக்கிரீவனை அழைத்து வந்து, இவர்தான் ராமர் லட்சுமர், உன் ஒன்னன் வாலி வதைத்தா இந்த கிஷ்கதை நீ ஆகலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த ரா குரங்க கூட்டத்தை அழைத்து கொண்டு சேனாய் சேனையை அழைத்து அந்த ராமனாய் கூட்டத்தை ஒழித்து சீதை சிரமிட்டு கொடுக்குறோம்.
ஆ ஆ ஒழித்து ஆ
அப்ப ஸ்ரீமந்த நாராயண அதாவது ராமர் சொல்கிறார், நான் ஒருவனே போதும், வாலி தானே கொள்ளணும், அக்குருமக்கார அநியாயம் இருந்தான்னு சொல்றேன், என் மனைவியை சிரமிட்டு கொடுத்தால் போதும்.
ஆ ஆ ஆமாம் போதும்.
அப்ப சொல்கிறார்
ம்
லட்சுமணன், அண்ணா இதுக்கு நீ ஏன் போற, நான் ஒருவனே போதும்னா நீ வாலி நீ கொல்ல முடியாது, சர்வ சார மட்டும் இல்ல, எங்க அண்ணன் வாலி வித்து பார்த்தா ஒருத்த அடிக்க சண்டைக்கு வரான்னா உத்து பார்த்தா அவனுடைய பாதி பணம் வாலிக்கு போயிருமா.
ஆ ஆ ஆ ஆ வாலிக்கு போயிருமா?
என் பெரிய மாமன் வாங்கின வரப்பிரசாதம் அது.
ஆ அப்படி.
அப்படியா ராமன் சொல்ல நான் கொண்டு போடுறேன், உன்னை நம்ப மாட்டாங்களா சுக்ரீவன்?
ஆ சுக்ரீவன்.
அப்படியா என்ன செய்தா ஒத்துக்குவேன்?
ம் ஆ
இப்படி நேரா பார்த்தா ஏழு மராமரம், மராமரம்னா பனைமரம், ஒன்று இங்க ஒன்று அங்க ஒன்று இங்க, மாறி மாறி இருக்குது.
ஆ மராமரம். ஆ பனைமரம். ஆ ஆ ஆ
இந்த ஏழு மராமரத்திலையும் வில்லெடுத்து நாடி போட்டு அம்பு விட்டா அந்த அம்பு உள்ள போய் மறு அம்பு வரும்போது வெளியே வரும்போது மறு கையில பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ மறு கையில் பிடிக்கணும்.
அப்படி சொல்ல ராமர் எடுத்தார், அன்பை எடுத்து நாடி பூட்டி அம்பை விட்டார்.
ஆ ஆ தொடுத்தார். ம்
ஏழு மராமரத்தில் புகுந்து வெளியே வந்தது அதாவது அன்பு.
ஆ அன்பு.
சுக்ரீவனுக்கு ஆ ரைட்டு கண்ணாடி கொண்டு போடுவான்.
ஆ நம்பிக்கை வந்துருச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
மாமா வா போலாம் அப்படி சுக்ரீவனை நான் அழைத்து ராமலட்சுமி கொண்டு வந்து, ஆனால் ஒன்று வெளியேறின்று வாலி வாடா வாலி சண்டைக்கு சுக்ரீவனை கூப்பிடு, உங்க ஒன்னும் வரும்போது பானத்தை போட்டுறேன் மறைபானம் அப்படிங்கும் போது இப்படி வாலி வதைத்து சுக்ரீவனுக்கு கிஷ்கந்தை பட்டம் கட்டினோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்ப ராமர் தூதனாக நான் அவர் இடத்திலே தஞ்சம் போனேன்.
ஆ தஞ்சம் வந்த ராமர்கிட்ட.
யாருக்கிட்ட? இதுதான் ராமரு. ராமர்கிட்ட போய் அது அனுமன் போய் சேர்ந்த விஷயம் அப்பதான் போய் சேர்றாரு.
சரி.
கிஷ்கந்தையில வாலி வதைத்து ராவண கூட்டத்தை அதாவது அழிக்க வேண்டும் என்று இந்த குரக கூட்டை என்றால் அழைத்து கொண்டு சுக்ரீவன் தலைமையேற்று என்ன செய்தோம்?
ம் ஆ சரி. ஆ ஆ ராவணன், கும்பகர்ணன், மகாமயன், இந்திரஜித்தன்.
இலங்கை சென்றோம். ராவணன், கும்பகர்ணன், மகாமாயன், இந்திரஜித்தன் இப்படி சொல்லப்பட்ட மூணு சேதமான படைகளையும் மடித்து மீண்டும் நாடு வந்து சேர்ந்தா.
ஆ ஆ மடித்து ஆ சரி.
யாரு?
ஆ ராமர்.
ஆமா, சீதை சிரமீட்டி நாடு வந்து சேர்ந்தார்.
ம் கொண்டாந்தார்.
இப்பொழுது அயோத்தியில் ராமர், லட்சுமணன், பரத, சத்துருக்கன், சீதா பிராட்டியோடு அனைவரும் நலமா இருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இருந்தாலும் ஏதோ சத்தமாகுது, யாரோ வருகிறார் போல இருக்குது.